என்னையே நினைத்து உன் மனதை ஓரிடத்தில் நிலைப்படுத்தி தினமும் குறைந்தபட்சம் பத்து நிமிடமாவது தியானம் செய். அந்த தியானம் உன் மனத்தில் இருக்கும் இருள் அனைத்தையும் கரைத்துவிடும். நீ அறிந்திருக்க வேண்டும், தியானம் என்பது வெறும் கண்களை மூடி உட்கார்வது அல்ல. அது உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும் ஒரு தீபம். அந்த தீபத்தை ஏற்றி வைத்தால் உன் உள்ளத்தில் இருக்கும் பதட்டங்கள், பயங்கள், கவலைகள் அனைத்தும் மெதுவாக சாம்பலாகி போய்விடும். ஆன்மீகத்தை உணர்ந்து அதை நடைமுறைப்படுத்தும் மக்கள் தங்களை தினமும் தூய்மையாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பானையில் இருக்கும் தண்ணீரை சூரியன் வெப்பம் கொடுத்து ஆவியாக்கினால் அது வானில் மேகமாகி மீண்டும் தூய்மையான மழையாக இறங்கும். அதைப் போலவே தியானத்தால் சுத்தமான சிந்தனை கொண்டவர்கள் தினசரி வாழ்க்கையில் தூய்மையை அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் பக்தி இல்லாதவர்கள், ஆன்மீகத்தை உணராதவர்கள் வாழ்க்கையின் சுமைகளில் மிதந்து கொண்டு மன நிம்மதி இல்லாமல் புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். அவர்கள் எப்போதும் ஏன் இது எனக்கு நடந்தது, ஏன் நான் மட்டுமே இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்று கேள்வி கேட்டுக்கொண்டு துயரம் அனுபவிப்பார்கள். ஆனால் நீ அறிய வேண்டும், பக்தியோடு என்னை நினைக்கும் உன்னுடைய சிந்தனை உன்னை உயர்த்தும். நான் கூறும் வார்த்தைகள் சிலருக்கு உடனே ஆழமாக புரியும். அவர்கள் அதை தங்கள் வாழ்க்கையில் உடனே நடைமுறைப்படுத்துவார்கள். ஆனால் சிலருக்கு இந்த வார்த்தைகளின் அர்த்தம் இன்னும் புரியாமல் இருக்கலாம். அவர்களுக்கு காலம் சென்ற பிறகே அது புரியத் தொடங்கும். அது பரவாயில்லை, ஏனெனில் ஒவ்வொருவருக்கும் உணர்வதற்கான நேரம் வேறுபடும். எல்லாரும் ஒரே நாளில் மலர்ந்து விட முடியாது. சில மலர்கள் காலை சூரிய ஒளியை பார்த்தவுடன் மலரும். சில மலர்கள் இரவின் நில ஒளியை காத்திருக்க வேண்டும். அதேபோல் உன் மனதில் ஆன்மீக சிந்தனை விதையாய் விதைக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு நாள் உன் வாழ்க்கையில் பூக்கும். நான் உனக்கு உறுதி கூறுகிறேன், எல்லோரும் கட்டாயம் மன நிம்மதி அடைய வழி காண்பார்கள். உன் நம்பிக்கையை விடாமல் பிடித்துக் கொண்டிரு. நீ எதிர்கொள்ளும் சோதனைகள் உன்னை உடைக்கல்ல, உன்னை வலிமையாக்கத்தான். எவனால் வரும் கஷ்டமும் என் ஐயன் சிவனால் சரியாகும் என்பதை நீ நம்பினால் அந்த நம்பிக்கைக்கு பல நிச்சயம் உண்டு. சிவபெருமானை உண்மையோடு அழைக்கும் ஒருவரை அவர் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டார். அவரை நம்பி வாழும் ஒருவருக்கு கஷ்டம் வந்தாலும் அது நீண்ட காலம் நிலைக்காது. ஒரு சிறு விதை இருளில் புதைக்கப்பட்டாலும் அது வேர்விட்டு மரமாக வளரும். அதேபோல் உன் வாழ்க்கையின் இருளிலும் உன் நம்பிக்கைதான் வேர்விடும். அந்த நம்பிக்கைதான் உன்னை வெளிச்சத்திற்கு அழைத்து வரும். நீ எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டாலும் உன் உள்ளத்தில் சிவன் இருக்கிறார், அவர் என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை தான் உன் மன நிம்மதியாக மாறும். அந்த மன நிம்மதி தான் உனக்கு வலிமையாக மாறும். அந்த வலிமை தான் உனக்கு வெற்றியை தரும். ஆகையால் பிள்ளையே, கவலை வேண்டாம். நான் உன் பக்கமே இருக்கிறேன். உன் துன்பம் நீங்குவதற்கான நேரம் வந்து கொண்டிருக்கிறது. என்னையே நினைத்து தியானம் செய். நீ எவ்வளவு சுமைகளை சுமந்தாலும் அதை நான் உன்னிடமிருந்து எடுத்து விடுவேன். நீ சுமந்த பாதை எவ்வளவு கடினமானாலும் அந்த பாதையில் உன் காலடியில் முள் இருக்காமல் நான் கவனித்துக் கொள்வேன். உன் நம்பிக்கை, உன் பக்தி, உன் தியானம் இவை மூன்றும் சேர்ந்தாலே உனக்கு எதுவும் குறைவாக இருக்காது.
உன் வாழ்க்கை வெளிச்சம் காணும். உன் மனம் அமைதியை அடையும். சிவன் நம்பியவர்கள் ஒருபோதும் வெறுமனே போவதில்லை. இனிமையான மனதோடு சிரித்த முகத்தோடு இருப்பது ஒரு பெரிய வரம். ஒருவர் எப்போதும் புன்னகையோடு வாழ்ந்தால் அவர் அருகில் வராமல் இருக்க முடியாது. அந்த புன்னகை உன்னை என் அருகில் கொண்டு வந்து சேர்க்கும். ஏனெனில் சிரிப்பு என்பது உன் மனதில் இருக்கும் வெளிச்சத்தின் அடையாளம். அந்த வெளிச்சத்தை யாராலும் அணைக்க முடியாது. என் பிள்ளையே, இருளை பார்த்து பயப்படாதே. ஏனெனில் இருளில்தான் விளக்கு அதிகமாக பிரகாசிக்கிறது. ஒளி எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அது இருளை விரட்டும் சக்தி கொண்டது. அதேபோல் உன் வாழ்க்கையில் எத்தனை சிக்கல்கள் வந்தாலும் உன் உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கை என்ற விளக்கு அந்த இருளை அகற்றிவிடும். பிரச்சனைகளை பார்த்து துவண்டு விடாதே. ஏனெனில் பிரச்சனைகள் என்றால் அது ஒரு தண்டனை அல்ல. அது உனக்கு புதிய வழிகளை தேடித் தரும் ஒரு சோதனை. உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்தால் அது உன்னை சரியான பாதைக்கு அழைத்து செல்லும் கதவுகள்தான். ஒவ்வொரு கதவையும் திறக்கும் போது அந்த கதவுக்கு பின் ஒரு புதிய தீர்வு காத்திருக்கிறது என்பதை நினைவில் கொள். வாழ்வை குறை சொல்லாதே. வாழ்க்கைதான் உனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம். அந்த வாழ்க்கைதான் உன்னை என் பக்கம் கொண்டு வந்திருக்கிறது. அந்த வாழ்க்கைதான் உனக்கு அனுபவங்களை தந்து உன்னை வலிமையாக்கி என்னை உணர வைக்கிறது. நிச்சயம் நான் உன்னுடன் இருக்கிறேன். எந்த வடிவில் இருக்கிறேன் என்று நீ தேடி பார்க்க வேண்டாம். சில சமயம் ஒரு நல்ல நண்பனின் வார்த்தைகளில் நான் இருக்கிறேன். சில சமயம் உன் தாயின் அன்பான முகத்தில் நான் இருக்கிறேன். சில சமயம் உன் உள்ளத்தில் ஒலிக்கும் அந்த சிறிய நம்பிக்கை குரலாக நான் இருக்கிறேன். நான் எப்போதும் உனக்கு துணையாகவே இருப்பேன். நம்பிக்கையோடு எந்த கடினத்தையும் கடந்து செல். நம்பிக்கை என்பது கடலில் மிதக்கும் படகைப் போல. அந்த நம்பிக்கை இல்லாமல் நீ கரை சேர முடியாது. ஆனால் நம்பிக்கையை பிடித்துக் கொண்டிருப்பாயானால் எவ்வளவு அலை வந்தாலும் அது உன்னை விழுங்காது. அது உன்னை முன்னே தள்ளி கரைக்கு கொண்டு சேர்க்கும். நீ செய்யும் நன்மை தீமைகளை காலம் மறந்து விடாது. காலம் அதை பதிவு செய்து வைத்திருக்கும். நேரம் வந்தால் நீ செய்ததை உனக்கே திருப்பிக் கொடுக்கும். நீ நன்மை செய்தால் அது உன்னை ஆசீர்வதிக்கும். நீ தீமை செய்தால் அதுவும் உன்னிடம் திரும்பி வரும். அதனால் பிள்ளையே, எப்போதும் நன்மையை செய். அந்த நன்மை உனக்கு ஒரு நாளில் வேர்விட்டு பெரிய மரமாகி உனக்கு நிழலாகவும் பலனாகவும் மாறும். எதை கண்டாலும் அச்சம் கொள்ளாதே. பயம் என்பது உன் மனதில் உருவாகும் ஒரு மாயை மட்டுமே. உண்மையில் உனக்கு பயப்பட எதுவும் இல்லை. ஏனெனில் உன் அப்பன் நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன்னுடன் இருக்கும் வரை எந்த தீய சக்திகளும் உன்னை தீண்ட முடியாது. அவை உன்னை நோக்கி வரும் முன்பே நான் உன் முன்னால் நிற்கின்றேன். நீ தெரிந்து கொள்ள வேண்டும், நான் உன்னை காப்பாற்றுவதை என் கடமையாக அல்ல, என் அன்பாகவே செய்கிறேன். ஒரு தந்தை தனது பிள்ளையை எப்படி கவனிக்கிறாரோ அதைவிட ஆயிரம் மடங்கு அன்போடு நான் உன்னை கவனிக்கிறேன். நீ எப்போது சிரித்த முகத்தோடு என்னை நினைக்கிறாயோ அப்போது என் ஆசீர்வாதம் இன்னும் வலிமையோடு உன்னிடம் வந்து சேர்கிறது. அதனால் பிள்ளையே, கவலை வேண்டாம். இருளை பார்த்து துவண்டு விடாதே. பிரச்சனையை பார்த்து தலையை குனியாதே.
வாழ்க்கையை பார்த்து குறை சொல்லாதே. ஏனெனில் இதுவெல்லாம் உன்னை என்னை நோக்கி கொண்டு செல்லும் படிக்கட்டுகள்தான். நீ நம்பிக்கையோடு சிரித்த முகத்தோடு நன்மை செய்து வாழ்ந்தால் உன் வாழ்க்கை நிச்சயம் ஒளியால் நிரம்பும். அந்த ஒளியில் நான் உன்னுடன் என்றும் இருப்பேன். பிரார்த்தனைகளை எப்போதும் கைவிடாதே. அவை எப்போதும் எதிர்பாராத பலனை தரக்கூடியவை. அரசனாக எனும் என் திருவடியின் கீழேதான். ஆனால் யாரிடமும் உனக்கு பயம் வேண்டாம். ஆரோக்கியமான வாழ்க்கையையும் நிம்மதியான வாழ்க்கையையும் உனக்காக நான் மாற்றி அமைப்பேன். உன் வாழ்வில் இனி உன்னுடன் இருப்பது நான் மட்டுமே. என்னை நம்பி நீ சந்தோஷமாக வாழப் பழகு. எனக்கான சிறப்பான வாழ்க்கை ஒரு கனவாகவே இருக்கிறதே, அதை எப்போது எனக்கு நிஜமாகி தருவாய் என்று நீ என்னிடம் கேட்பது எனக்கு புரிகிறது. அந்த கனவினை உனக்கு கொடுத்ததும் நான் தான். அதை உனக்கு நிஜமாக்கி கொடுக்கப் போவதும் நான் தான் என்பதை நீ முழுமையாக நம்பு. என்னிடம் எல்லாவற்றையும் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நடப்பதெல்லாம் என் செயல். யாரும் அதை தடுக்கவோ மாற்றவோ முடியாது. காலத்தின் மூலமே நான் உனக்கு தீர்வுகளை கொடுப்பேன். காலம் மாறும், எதற்கும் கலக்கம் தேவையில்லை. ஓம் நமச்சிவாய வாழ்க என்ற எனது மந்திரத்தை சொல்லும் எல்லோருடைய சுவாசத்திலும் நான் கலந்திருக்கின்றேன். உனக்கு பயம் ஏன்? மனதார ஒரு முறை ஓம் நமச்சிவாய என பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். அது கூடவே உங்களுக்கு மிகவும் பிடித்த சிவன் ஆலயம் பெயரை பதிவிடுங்கள். அன்பை விட பெரியது இவ்வுலகில் வேறு எதுவும் இல்லை. அன்பே சிவம் என்பதை நீ எப்போதும் மறந்துவிடாதே. ஒருவர் நிலை அறிந்து உதவி செய்வது மட்டுமல்ல தர்மம். ஒருவரின் மனம் அறிந்து அவர்களுக்கு நல்ல நம்பிக்கையான வார்த்தைகளை கூறுவது கூட ஒருவித தர்மம்தான். தயங்கிக் கொண்டே நிற்காதே. ஒரு முறையாவது முயற்சி செய்துவிடு. வெற்றி பெற்றால் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல்லலாம். தோல்வி அடைந்தால் இன்னும் நிறைய கற்றுக்கொள். முயன்றால் உன்னால் எதுவும் முடியும். ஆயிரம் சொந்தம் உன்னை தேடி வரலாம். ஆனால் தேடினாலும் கிடைக்காத ஒரே சொந்தம் நான் மட்டும்தான் என் செல்லமே. உன் பிரச்சனைகளும் உன் வாழ்வின் ஒரு பகுதிதான். அவற்றை தைரியமாக எதிர்கொள்வது வாழ்க்கையின் ஒரு கலை. உன்னிடம் இருக்கும் விரக்தியை விரட்டி அடி. விபரீத எண்ணங்களை தவிர்த்துக்கொள். அதன்பின் மன நிம்மதி உன் வசமாகும். இனி உனக்கு வெற்றி பாதைகள் தானாகவே அமையும். செல்வமும் அதிகாரமும் உன்னை தேடி வர நான் அருள் புரிவேன். நீ வாழ்கின்ற ஒவ்வொரு நொடியும் நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை உன் அனுபவங்கள் உனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும். உன் மனதில் வலிமை இருந்தால் உன் துன்பமும் இன்பமாய் மாறும். உன் மீது நம்பிக்கையும் என் மீது பக்தியும் இருக்கும் வரை உன் வாழ்க்கை வசந்தமாகவே இருக்கும். பிரதரிடத்தில் நீ வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு. உன்னை விரும்பாத ஒன்றை நீ எப்போதும் நெருங்காதே.
தேவையற்ற சில நினைவுகளை சுமப்பதால் தான் உனக்கு நீயே மனச்சுமையை அதிகப்படுத்திக் கொள்கிறாய். இனி அப்படி இல்லாமல் தேவையற்ற எண்ணங்களை உன் மனதுக்குள் அனுமதிக்காமல் இரு. உண்மைக்கு பகை உள்ளத்தில் தோன்றும் பயம்தான். உண்மை உனக்குள் இருக்கும் வரை நீ எதற்கும் பயம் கொள்ள தேவையில்லை. நல்ல செயலை செய்வதற்கு உரிய ஆற்றலை கெட்ட மனிதர்களிடம் ஒரு நாளும் எதிர்பார்க்க முடியாது. நல்ல செயலை செய்வதற்கு நல்ல மனம் இருந்தாலே போதும். அதை செய்வதற்கான அனைத்து ஆற்றல்களையும் நான் உனக்கு தருவேன். எப்படி வாழ வேண்டும் என்பதை நீ தெரிந்து கொண்டால் நீ எப்போதும் நிம்மதியாக வாழலாம். நீ சந்திக்கும் கஷ்டங்களுக்காக வருந்தாதே. உலகில் எந்த ஒரு விஷயமும் காரணம் என்று தோன்றுவதில்லை. எல்லாமே உன் நன்மைக்குதான் என்று அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு கடந்து செல். நறுமணம் காற்று வீசும் பக்கம்தான் பரவும். காற்றுக்கு எதிராக போகாதது. ஆனால் நல்ல மனிதனுடைய செயல் காற்றையும் எதிர்த்து எங்கும் எல்லா இடங்களுக்கும் செல்லும். உன் சிந்தனைகளும் செயலும் எப்போதும் நல்லதாகவே இருக்கும்படி பார்த்துக்கொள். உன் உள்ளத்தில் சிவம் என்னும் ஒளி எழுந்தால் உன் வாழ்வில் இன்பம் என்னும் ஒளி வருவதும் நிச்சயம். துன்பத்திற்காக வருந்த வேண்டாம். அதைத் தொடர்ந்து நன்மையும் உன்னை தேடி வரத்தான் போகிறது. நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கிறேன். நீ என்னிடம் வந்தபின் கவலை வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் இனி நீ கலங்கி நிற்கும்படி நான் விட்டுவிட மாட்டேன். சிவம் இல்லையேல் சர்வமும் இல்லை என்பதை நினைவில் வை. தடைகளை எல்லாம் தாண்டி செல். எப்போதும் நம்பிக்கையுடன் இரு. எந்த சூழ்நிலையிலும் உன்னுடன் நான் கட்டாயம் இருப்பேன். உன் மன வலிகளுக்கு ஒரே மருந்து நமச்சிவாய என்ற மந்திர வார்த்தைதான். அதை நீ உச்சரிக்கும் போதெல்லாம் உன் மனம் லேசாகும். உன் இதயத்தில் நான் நிறைந்திருக்கும் போது யார் உன்னை என்ன செய்துவிட முடியும்? உன் சித்தம் தெளிந்திட சிந்தையில் என்னை நினைத்து சிவ சிவ என கூறு. உன் வாழ்வே வசந்தமயமாகும். உழைப்பை தேடி ஓடு. ஒருபோதும் யாரிடமும் உதவியை தேடி ஓடாதே. உனக்கு அவமானம்தான் பரிசாக கிடைக்கும். ஒவ்வொரு முறையும் ஓம் நமச்சிவாய என்று சொல்லும் போது நீ என்னிடம் சரணடைகிறாய். நீ என் திருவடியை நினை, அதுவே உன் கடமை. மற்றவை என் கடமை. என்னை நினைத்து ஏழைகளுக்கு உன்னால் முடிந்த தானத்தை வழங்கு. அவை நேரடியாக என்னை வந்து சேரும். காயங்களின்றி காலம் எதையும் கற்றுக் கொடுப்பதில்லை. நீ நாடுவது என்னை, ஏனில் நன்மை தீமை பற்றி நீ கலங்க வேண்டிய அவசியமில்லை. அன்பே சிவம். அதை உணர்ந்து வாழ்வதே தவம். இந்த பிரபஞ்சத்தில் வானம் ஒன்றுதான். அதுபோலவே மனிதர்களுக்கு வாழ்க்கையும் ஒன்றுதான். இதில் யாருக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. பாலில் விட்டு வெண்ணெய் வெளியே இல்லை. உன்னை விட்டு நானும் வெளியே இல்லை என்பதை மறந்து விடாதே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. நான் உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒருவனை யார் கைவிட்டாலும் அவன் நம்பும் ஆன்மீகம் அவனை ஒரு நாளும் கைவிடாது. என்னை நீ உணராவிட்டாலும் உன்னுடன் தான் நான் இருக்கிறேன். அதிகாரத்தால் மற்றவரை அடக்காதே. உன் அன்பால் அனைவரையும் அரவணைத்து செல். துன்பம் யாருக்கும் சொந்தமில்லை. இன்பம் யாருக்கும் நிரந்தரமும் இல்லை. நீ உன் வாழ்க்கையை எப்படி பார்க்கிறாயோ அப்படியேதான் அது உனக்கு அமையும். நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டி வந்தாலும் தைரியமாக நில்.
உன்னுடன் நான் இருப்பேன். பெருமைக்காக செய்யும் செயல்களில் பெரும்பாலும் உண்மை இருப்பதில்லை. என் செல்லமே, அன்பு என்பது நெல் மாறி விதைத்தால்தான் முளைக்கும். ஆனால் வம்பு என்பது புல் மாறி எதையும் விதைக்காமலே முளைத்துவிடும். அதனால் எல்லோரிடமும் நீ கவனமாக இரு. நீ வாழ்வதற்காக பிரதரை என்றும் கெடுத்து விடாதே. உன் சுய நலத்திற்கு முற்றுப்புள்ளி வை. உன் காயங்களுக்கு மற்றவர்களிடம் மருந்தை தேடாதே. தெய்வத்தை நாடு. தெய்வத்தை நாடினால் இன்பம் என்னும் மனமருந்து உனக்கு எப்போதும் கிடைத்துக் கொண்டே இருக்கும். தந்திரமான மனிதர்களை விட்டு விலகி இருப்பது தவறு இல்லை. இனியாவது உனக்கான வாழ்க்கையை வாழப் பழகு. கலங்கி நிற்பதால் உன்னுடைய மன காயங்கள் மாறிவிடப் போவதில்லை. என்னிடம் அதற்கான வழியை தேடு. நான் கட்டாயம் ஒரு முடிவை தருவேன். யாருடைய அன்புக்காகவும் ஏங்காதே. என்னிடம் உன் கவலைகளை கூறி அவற்றை துடைத்து விடுவதற்கு உனக்கு எந்த தடைகளும் இல்லை. யாருக்காகவும் உன் மன மகிழ்ச்சியை இழக்காதே. உன் வாழ்வை உனக்காக வாழப் பழகு. உனக்கு வரும் பிரச்சனைகளை என்னிடம் விட்டுவிடு. அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். வேதனையில் வாடுவதை நிறுத்திவிட்டு நல்ல எண்ணங்களை அதிகப்படுத்திக் கொள்ள முயற்சி செய். இவ்வுலகில் எந்த நிலையிலும் என்னை கைவிடாதது என் ஈசனின் கரம் என்று என்னிடம் நீ கூறிக்கொண்டிருப்பது எனக்கு மனமகிழ்வை தருகிறது. தைரியம் என்ற ஒற்றை மந்திரம் உன் உள்ளத்தில் இருக்கும் வரை வாழ்க்கை பயணத்தில் பயமும் இல்லை, பாரமும் இல்லை என்பதை தெரிந்து கொள். உன் இறைவன் நான் உனக்கு எது செய்தாலும் நல்லதையே செய்வேன் என்றும் எந்த சோதனையிலும் ஒரு வெற்றியை வைத்திருப்பேன் என்பதையும் நம்பு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு தேவையான நிம்மதியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நல்லவர்களின் மனதில் உண்டாகும் நல்ல எண்ணங்கள் ஒருபோதும் வீணாவதில்லை. பண்பு இல்லாதவர்களின் நெஞ்சில் அன்பு என்ற சிவம் இல்லை என்பதை தெரிந்து கொள். நீ எப்போதும் உண்மையை சொல், அதை உறுதியாக சொல், அதை எப்போதும் தைரியமாக சொல். உனக்குள் நான் இருக்க நீ எதற்கும் தயங்காதே. கவலைகளுக்கு மட்டும் நீ ஒருபோதும் நேரத்தை ஒதுக்கிவிடாதே. நீ நல்ல சிந்தனைகளை சிந்திக்க மட்டும் அதிக நேரத்தை ஒதுக்கிக்கொள். அதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. இன்று நல்ல நாள் என நினைத்து நல்ல விஷயங்களை செய்ய ஆரம்பித்து விடு. எல்லாம் நன்மையாகவே மாறும். நன்றி என்ற மந்திர சொல்லை என்றும் நினைவில் வைத்து பிரதரிடம் பேசு. நீ எதிலும் பொறுமையோடும் தன்னம்பிக்கையோடும் முயற்சி செய். முடியாது என்று இங்கு எதுவும் இல்லை. அனைத்தையும் முடித்து காட்டும் வலிமையை உனக்கு நான் தருவேன். உறவுகள் காயப்படுத்தும் போது கூட வலிக்கவில்லை. அவர்கள் காயப்படுத்திவிட்டு அதனை நியாயப்படுத்தும் போதுதான் வலிக்கிறது இறைவா என்று என்னிடம் நீ கூறுவது புரிகிறது என் பிள்ளையே. உறவுகள் தந்த காயங்களை நினைத்து ஒரு நாளும் வருந்தாதே. சரியான தருணத்தில் அவர்களின் தவறை நான் கட்டாயம் அவர்களுக்கு உணர வைப்பேன். நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. முயற்சி செய்பவனுக்கு தள்ளிக் கொடு, இயலாதவனுக்கு விட்டுக் கொடு, உன்னிடம் கேட்பவனுக்கு உனக்கு தெரிந்ததை சொல்லிக் கொடு. வாழ்வில் விழுந்தவனை தூக்கிவிடு. அவ்வாறு செய்தால் உனக்கு தேவையான உதவிகள் சரியான தருணத்திலே உன்னை வந்தடைய நான் அருள் புரிவேன். தோல்விகளுக்காக வருந்தாதே.
உண்மையில் நீ எதிலும் தோற்பதே இல்லை. உறவால் வரும் அன்பை விட அன்பால் வரும் உறவே புனிதமானது. அதனால் யாரையும் வெறுத்து ஒதுக்காமல் எல்லோரையும் நேசிக்க பழகு. எது நல்லது என்பதை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்காமல் அதனை செயல்படுத்தத் தொடங்கு. இன்பமான வாழ்க்கை வாழ்வது என்பது ஒரு கலை. நீ விரும்புவதை ஓயாமல் செய்து உழைத்து வாழ்வதே இன்பமான வாழ்க்கைக்கு வழியாகும். எவன் ஒருவன் தன்னால் முடியும் என்று நம்புகிறானோ அவனே வெற்றி பெறுவான். நீ எப்போதும் நேரத்தை வீணடிக்காதே. அதில்தான் உன் வாழ்க்கையை அடங்கியிருக்கிறது. அதிக செல்வத்துடன் இருக்க வேண்டும் என்றால் சம்பாதிப்பதைப் போல் சேமிப்பதை பற்றியும் நினைக்க வேண்டும். அளவுக்கு மீறிய செல்வமும் அளவுக்கு மீறிய வறுமையும் மனிதர்களை ஒழுக்கம் கெட்டவர்களாகவும் திறமையற்றவர்களாகவும் மாற்றிவிடுகிறது. ஆனால் என்னை நினைத்து பக்தியை என் மீது செலுத்தினால் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நிலையான நல்ல தீர்வு கிடைக்கும். எப்போதும் ஆரோக்கியமும் செல்வமும் நீண்ட ஆயுளும் பக்தியின் மூலமே நீ பெற முடியுமே தவிர வேறு எது கொன்றாலும் இவற்றை தந்துவிட முடியாது என்பதை புரிந்து கொண்டு பக்தியோடு வாழப் பழகு. அதிகாரத்தை வெல்வது அன்பு, பயத்தை வெல்வது பக்தியுடன் சேர்ந்து வரும் துணிவுதான். மற்றவர்களை குறை சொல்லும் முன் உன்னை பற்றி யோசி. வெற்றி பெறுவதற்கான சூழலை நீ எப்போதும் உன்னிடம் உருவாக்கிக் கொள். அதற்குரிய ஆற்றலையும் ஆசீர்வாதத்தையும் நான் உனக்கு தருவேன். எவன் ஒருவன் அதிகமாக தனித்து நிற்கிறானோ அவன்தான் மிக பலமான மனிதன். ஏனென்றால் அவனுடன் நான் இருக்கிறேன். எல்லோரையும் காப்பாற்றக்கூடியது எதுவோ அதுவே தர்மம் என் பிள்ளையே. எதையும் வித்தியாசமாக செய்ய முயற்சி செய். உனக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். எப்போதும் கோபத்தோடு இருப்பவர்கள் எதிலும் நஷ்டத்தையே பரிசாக பெறுவார்கள். நாளை என்பதை கனவாக நினைத்துக்கொள். இன்று என்பது நிஜமாக உள்ளது. அதனை நீ சரியாக பயன்படுத்திக் கொண்டு உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்றிக்கொள். பொறுமை என்றும் கசக்கும், ஆனால் அதன் மூலம் கிடைக்கும் பலன் என்றும் இனிக்கும் என்பதை உணர்ந்து வாழப் பழகு என் செல்லமே. தோல்வி ஏற்படும் வேளையில் உடனடியாக உணர்ச்சி வசப்படக்கூடாது. அது தோல்வி அல்ல, வெற்றி கனியை பெற நீ பக்குவப்படுத்தப்படுகிறாய் என்றுதான் அர்த்தம். இதனை புரிந்து கொள்ளாமல் தோல்வி வரும்போது எல்லாம் துவண்டு போய் வருத்தப்பட்டு வாடி நிற்காதே. பிரதருடைய குற்றம் குறைகளை அதிகமாக சிந்திப்பதை விட உன் குறைகளை அதிகமாக சிந்தனை செய்து உன்னை நீயே திருத்திக் கொண்டால் போதும். அதுவே உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. பயமும் தயக்கமும் உள்ளவனை தோல்விகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நீ எப்போதும் மன தைரியத்தோடு வாழப் பழகு. உன் அருகில் நான் இருக்கும் வரை தோல்விகள் உன்னை தொட்டு கூட பார்க்காது. உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சம்பாதித்துக் கொள். உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சேமிக்க பழகு. உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பிரதருக்கும் கொடு. நீ இப்படி இருக்கிறதையே நான் அதிகம் விரும்புகிறேன். உனக்கு அனைத்தையும் உன் மனம் நிறைவாக இருக்கும்படி உனக்கு கொடுக்கவும் செய்வேன். என் ஆசீர்வாதம் உனக்கு நிறையவே உண்டு என் செல்லமே. உன் சோம்பலை உடைக்க ஆன்மீக பாடலை கேட்க பழகு. வெளியில் உள்ள வறுமையை விட உன் மனதில் உள்ள வறுமையை மிகவும் அபாயகரமானது. உன் வறுமைகளையும் இயலாமைகளையும் யாரிடமும் காட்டிவிடாதே.
அதை உனக்குள்ளேயே வைத்திரு. அதை போக்குவதற்கான ஆற்றலை நீ வளர்த்துக் கொள்வதில் முனைப்புடன் இரு. நல்ல குறிக்கோள்களை நோக்கி உன் மனதை திருப்பும் போதுதான் வெற்றியும் உன்னை நோக்கி திரும்பும். நம்பிக்கையுடன் வாழ்ந்து பார். நீ எதிர்பார்க்கும் நன்மைகள் விரைந்து வந்து உன்னை சேரும். உண்மை எப்போதும் கற்பனையை விட அதிசயமாகவே இருக்கும். உன் ஆற்றலை உணர்ந்து தெய்வத்தின் துணையுடன் முயற்சித்தால் உனக்கு வெற்றி உறுதி. உழைக்கும் மனிதனின் உறக்கம் இனிமையானது. அதுபோல பக்தியுள்ள மனிதனின் வாழ்க்கை அதிசயம் நிறைந்த சந்தோஷமான வாழ்க்கையாக மாறும். தன்னலமில்லாமல் உழைப்பவன் வாழ்க்கையில் உயர்ந்து கொண்டே இருப்பான். உனக்கான வேலையை நீ ஒழுங்குபடுத்தி செய்யாவிட்டால் நீ கடக்கும் ஒவ்வொரு நாட்களும் புனிதமாகாது. உன் வாழ்க்கையும் புனிதமாகாது என்பதை நினைவில் வை. எந்த சக்தியாலும் அசைக்க முடியாத சக்தி ஒன்று உள்ளது. அதுதான் மனித மனதின் சக்தி. அதனை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. அறிவின் தாயகமாக இருப்பது என் அருள் நிறைந்த உள்ளம்தான். சிந்திக்காதவன் முட்டாள், சிந்திக்க துணியாதவன் கோழை, சிந்திக்க மறுப்பவன் பிடிவாதக்காரன். இதனை புரிந்து நீ சரியாக சிந்தித்து உன் வாழ்வை சரியாக வடிவமைத்துக் கொள். நல்லதே நடக்கும் என்ற உறுதியுடன் இருப்பவர்கள் இறைவனின் மகத்தான சக்தியை பெற்று வளமுடன் வாழ்வார்கள். மனிதர்களுக்கு நல்லது செய்வதுதான் கடவுளுக்கு செய்யும் மிகப்பெரிய தொண்டு என்பதை நீ புரிந்து கொள். இன்பமும் துன்பமும் பணத்தை சார்ந்தவை அல்ல, உன் மனதை சார்ந்தது என்பதை உணரு. பணம் பசியை தான் போக்கும். பணத்தால் எல்லா சூழ்நிலையிலும் துன்ப உணர்ச்சியை அழித்து இன்பம் கொடுத்துவிட முடியாது. ஆனால் என் மீது உள்ள உன் பக்தியின் மூலமே உன்னுடைய துன்பங்களை நீ போக்கிக் கொள்ள முடியும். நீ என்னை வணங்கத் தொடங்கும் போது உன் வாழ்விலும் வளரத் தொடங்குகிறாய் என்றுதான் அர்த்தம். உன் சோம்பல் எல்லாவற்றையும் கடினமாக்கும். உன் சுறுசுறுப்பு எல்லாவற்றையும் எளிமையாக்கும். தவறு செய்வது மனித குணம். அந்த தவறை மீண்டும் செய்யாதவாறு இருக்க தவறு செய்த நபருக்கு அதை புரிய வைத்து மன்னிப்பதே தெய்வத்தின் குணம். எதுவும் சாத்தியம் என்று நம்புபவர்களுக்கு எதுவும் சாத்தியமாகும். காலத்தையும் நேரத்தையும் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்பவர்களுக்கு காலமும் உதவி செய்யும். ஏழையானாலும் உள்ளத்தில் போதிய திருப்தி இருந்தால் அதுவே மிகப்பெரிய செல்வம். நேர்மை என்ற முத்திரை பதித்த முகமாக உனது முகம் ஒளி வீசட்டும். அதுவே பிரதரை கவரும் உண்மையான அழகு. நல்ல ஒழுக்கம் இன்பமான நல்ல வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும். தீய பழக்கம் எப்போதும் துன்பத்தையே கொடுக்கும். நீ ஒரு பொருளை மதித்தால் அதுவும் உன்னை மதிக்கும். நெருப்பு விறகை தின்று விடுவது போல் பொறாமை கொண்ட நபர்கள் அவர்கள் செய்த நன்மைகளை அவர்களின் பொறாமை குணமே தின்றுவிடும் என்பதே மிகப்பெரிய உண்மை. நீ அப்படி இல்லாமல் நல்ல பழக்கங்களையும் நல்ல குணங்களையும் வளர்த்துக்கொள். உன் வாழ்வில் எல்லாம் மகிழ்ச்சியாக மாறும். நீ எப்போதும் நல்லதே நினை. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.